வணக்கங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து வரலாற்றுல மோசமான ஆள் யாருன்னு சொல்லிக்கிறோம்னா ஜங்கிஸ்கான்னு சொல்லுவோம். அவர் அந்த அளவுக்கு மோசமான ஆளா இல்லைங்க. பாதிக்கு பாதி நல்லவர், பாதிக்கு பாதி மோசமானவர். அவருக்கு வந்து கூட பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு பசங்க நாலு பொண்ணுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சுட்டி பையனாக இருந்திருக்காருன்னு சொல்கிறத விட ரொம்ப முரட்டுத்தனமாக இருந்திருக்காரு. அவருக்கு ஒன்பது வயசு இருக்கும்போது அவங்க அண்ணன் யாரோ ஒருத்தர் கூட பிறந்தவர் சாப்பாட்டெல்லாம் பிடுங்கி திங்கிறாருன்னு சொல்லி அடிச்சு சண்டை செஞ்சு அவங்க அண்ணனையே போட்டு தள்ளிக்கிறாரு ஜங்கிஸ்கான். அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு இளமை பருவம் வந்தவட்டி தன்னோட கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணனுக்கோசரம் அந்த நாட்டை தன்னுடைய கூட்டத்தை விட்டு கொடுத்துட்டு பக்கத்து நாடோடி கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தளபதியோட மகளை திருமணம் செஞ்சு கொடுக்கிறார். ஸோ அந்த கூட்டத்துக்கு வந்து தளபதி ஆகிறாரு. அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் இந்த த இந்த கூட்டத்துக்கும் பிறந்து வளர்ந்த கூட்டத்துக்கும் பக்கத்து கூட்டத்துக்கு தம்பியும் வந்து தலைமை பொறுப்பு இருக்கிறாங்க. ஒரு சில காலகட்டங்களில் ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு தனித்தனியாக போர் புரிஞ்சு போகிறாங்க. அதாவது ஜங்கிஸ்கானை பொறுத்த வரைக்கும் ரத்தம் சிந்துறது அப்படிங்கிறது பிடிக்காது. எதிரிகளை பிடிச்சாருன்னா ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கொலை கொண்டு வரோம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆள். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து போர் தந்திரமான ஒரு ஆள். அவர்கிட்ட ஒரு தடவை வந்து இருபதாயிரம் போர் வீரர்களை கூட்டிட்டு ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட சண்டைக்கு போறாரு. ஆப்போசிட்ல முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இருபதாயிரம் பேருக்கு பதிலாக நாற்பதாயிரம் கேம்ப் போட்டு நாற்பதாயிரம் கேம்ப் ஃபயர் பற்ற வைங்க. ஆப்போசிட் பார்ட்டி பார்த்தா நம்மகிட்ட நாற்பதாயிரம் பேர் இருக்குன்னு நினைப்பான், கூட்டத்தை பார்த்து பயந்துக்கிட்டே நம்மகிட்ட சரணடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்கெட்சு போடுறாரு. ஆப்போசிட்ல இருக்கிற பார்ட்டி பைனாகுலரில் பார்க்கும்போது இதே மாதிரி விஷயத்தை பார்த்துட்டு என்னடா இது, நம்ம கிட்ட முப்பதாயிரம் படை வீரர்கள் தான் இருக்கிறாங்க, அந்த ஆள் நாற்பதாயிரம் கேம்ப் போட்டிருக்கிறான், இவன் வேற மோசமான ஆளு, நம்ம போய் தோல்வியை ஒத்துக்கலாம்னு சொல்லிட்டு போய் ஒத்துக்கிட்டாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னையே சொன்ன மாதிரி ரொம்ப மாயமான ஆள், ஒரு தந்திரமான ஆள், அதை விட மிகப்பெரிய கோபக்கார ஆள். இவருடைய படை வீரர் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா தூதுவனா அனுப்புறாரு. ஆப்போனன்ட் பார்ட்டி ஒருத்தர் வந்து கொலை பண்ணிடுறாரு. இவருக்கு வந்த கோபத்துக்கு என்ன பண்றாரு, உடனே டேரெக்டாக போய் சண்டை செஞ்சு கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் பீப்புள், அதாவது கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேரை வந்து சண்டை செஞ்சு கொல்றாரு. அது ஒரே நாளில். என்னோட தூதுவனை நீ கொன்னுவிட்டல்ல, உன்னை நான் விட மாட்டேன்னு சொல்லி அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாப்புல. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப வந்து ஒரு வன்முறையே வேணாம்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆள். அதாவது இங்கேருந்து போர் புரிய போறாரா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தளபதியோடைய பொண்ணையோ ஒரு ராஜாவுடைய பொண்ணையோ திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த நாட்டுக்கு அரசர் ஆயிடுவாராம். ஓகேங்களா? சண்டை செஞ்சு ஏப்பா இது பண்ணிட்டு உன் பக்கமாக ஆள் செத்து போவாங்க, என் பக்கமாக ஆள் செத்து போவாங்க, இந்த மாதிரி காம்ப்ரமைஸாக போயிடலாம். அந்த மாதிரி உங்கள் இளவரசி எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க, அல்லது உங்கள் தளபதியோட மகளை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க, உங்கள் நாட்டில் ஒரு இருந்து எனக்கு வரி மட்டும் கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த மாதிரி காம்ப்ரமைஸாக போயிடுவாராம். ஆனால் ரொம்ப போர் திறமையான ஆள். ஓகேங்களா? அதாவது அவர் வாழ்கிற காலகட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு சாம்ராஜ்யத்தை வந்து அவர் கைப்பற்றிருக்கிறாரு. நீங்கள் கேட்கலாம், உலகத்துல வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடு தான் சபரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்குது, அப்புறம் எப்படி ஐநூறு சாம்ராஜ்யம்னு சொல்லிட்டு நம்ம நம்ம சுதந்திர இந்தியாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி தொகுதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி மூணு குட்டி குட்டி சாம்ராஜ்யமாக இருந்திருக்குது. அது போல் வந்து அன்னைக்கு ஜெங்கிஸ்கான் கால வாழ்ந்த காலகட்டங்கிறது நாடோடியாக வாழ்ந்த காலகட்டம். அந்த காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஐநூறு சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி தேசங்கள் அதெல்லாம் வச்சிருக்கிறாரு, வாழ்ந்துருக்கிறாரு. அவருக்கு நிறைய வம்சாவளி வாரிசுகள்லாம் இருந்திருக்கிறாங்க. வரலாற்றில் அவர் இறந்து போன வாட்டி அவருடைய உடல் எங்கே இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பர்மா மிகப்பெரிய புகழோடு வாழ்கிறவங்க பல பேர் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலகட்டத்தில் இறந்து போகிறாங்க, அல்லது அவங்களுடைய வா சாவு ஒரு மர்மமாக போகுது. அந்த மாதிரி ஜெங்கிஸ்கானுடைய மரணமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மர்மமாக முடிஞ்சிருக்குது.